என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது ஆண்டவர் இந்த 2024ஆம் ஆண்டில் முதல் மாதம் முழுவதிலும் தேவன் நம்மை அதிசயமாக ஆசீர்வாதமாக கர்த்தர் நடத்தி கொண்டு வந்தார். இந்த மாதத்தின் இந்த கடைசி நாளுக்காக நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த ஆண்டின் ஒவ்வொரு மாதமும் நாளும் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாக நடத்துவார். ஆமென் சொல்லுங்களேன். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 34:6 வாசித்து பாருங்கள். சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். ஆமென் சொல்லுங்களேன். சங்கீதக்காரன் தாவீது வனாந்தரமான ஒரு சூழ்நிலையில் அமலேக்கியர்கள் அவரை துரத்துகிற பொழுது, நிந்தனைகளை அனுபவிக்கிற பொழுது, பாடுகளை அனுபவிக்கிற பொழுது, கஷ்டங்களை அனுபவிக்கிற பொழுது, நெருக்கங்களை அனுபவிக்கிற பொழுது, உபத்திரவங்களை அனுபவிக்கிற பொழுது, கூட இருக்கிறவர்களே நமக்கு துரோகம் செய்கிற பொழுது, அப்படிப்பட்ட நேரத்திலே சங்கீதக்கார தாவீது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார். அவர் சொல்கிறார், இந்த ஏழை கூப்பிட்டேன், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தாரா. என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நம்மையும் கூட அவரை நோக்கி பார்க்கிற பொழுது, அவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது நம்முடைய எல்லா இடுக்கண்களுக்கும் அவர் நீங்களாக்கி ரட்சிப்பார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த மாதம் முழுதும் ஆண்டவர் எல்லா இடுக்கண்களுக்கும் உங்களையும் என்னையும் நீங்களாக்கி ரட்சித்து கொண்டார். உடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில், உடைய வேலை ஸ்தலத்தில், தொழிலில், ஊழியத்தின் பாதையில், நெருக்கமான சமயங்களிலும் இடுக்கமான சமயங்களிலும் சத்ருவானவன் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி போராடுகிற பொழுது கர்த்தர் உங்களுக்காகவே எல்லா இடுக்கண்களுக்கு நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்வார். அவர் உங்களை காத்து கொள்வார். ஒரு தீங்கு உங்களை துக்கப்படுத்த கூடாதபடி கர்த்தருடைய கரம் உங்களை பாதுகாக்கும். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுவான்.
ஆண்டவருடைய கரம் உங்களோடு கூட இருந்து எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி ரட்சித்தது போல ஆண்டவருடைய கரம் உங்களோடு கூட இருந்து எல்லா விதத்திலும் எல்லா இக்கட்டுக்கும் எல்லா கஷ்டங்களுக்கும் எல்லா நிந்தைகளுக்கும் எல்லா உபத்திரவங்களுக்கும் போராட்டங்களுக்கும் கண்ணீர்களுக்கும் நீங்களாக்கி கர்த்தர் உங்களை ரட்சித்துக் கொள்வார். ஆமென் சொல்லுங்களேன். ரட்சிப்பு என்பது இன்னொரு அர்த்தம் காப்பாற்றப்படுதல் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களோடு கூட இருந்து நீங்களாக்கி ரட்சித்து உங்களை காப்பாற்றுவார், உங்களை போஷிப்பார். ஆண்டவர் இந்த மாதம் முழுவதிலும் நம்மை காப்பாற்றினார், நம்மை ரட்சித்தார், நம்மோடு கூட இருந்தார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? ஆண்டவருடைய கரம் உங்களோடு கூட இருந்து எல்லா விதத்தும் நடத்தினதற்காக நன்றி சொல்லுங்க. இந்த மாதம் முழுவதிலும் கர்த்தருடைய கரம் என்னோடு கூட இருந்ததற்காக நன்றி சொல்லுங்க. உடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, பிள்ளைகளோடு கூட வேலையில, தொழில, ஊழியத்தின் பாதையில கர்த்தருடைய கரம் உங்களை ஆசீர்வாதமாக நடத்தினபடியினாலே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, நான் எம்மாத்திரம் என்று சொல்லுங்க. ஆண்டவரே, நான் எம்மாத்திரம், உம்முடைய கிருபை என்னை தாங்கினதற்காக நன்றி சொல்லுங்க. காலைதோறும் அவருடைய கிருபை உங்களை தாங்கினது. ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை தாங்கினது. அவர் உங்கள் மீது வைத்திருக்கிற கிருபை பெரியது. அவருடைய இரக்கத்திற்கு முடிவில்லை. அவர் உங்களோடு கூட இருந்து எல்லா விதத்தும் நடத்தினபடியினால் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த மாதத்தின் இந்த கடைசி நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மீது உம்முடைய கிருபை தங்கியிருப்பதற்காக ஸ்தோத்திரம். எல்லா இடுக்கண்களுக்கும் நெருக்கங்களுக்கும் நிந்தைகளுக்கும் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை நீங்களாக்கி ரட்சித்துக் கொண்டதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்ததற்காக நன்றி சுவாமி. இந்த மாதம் முழுதும் எங்களை ஆசீர்வாதமாய் நடத்தினீரே. மற்றும் ஒரு புதிய மாதத்துக்குள் நாங்கள் பிரவேசிக்க போகிறோம். அந்த புதிய மாதத்தின் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள உம்முடைய கிருபையை எங்களுக்கு தாரும் அப்பா. நீர் அப்படி செய்ய போவதற்காக நன்றி. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் செய்ய போகிற ஒவ்வொரு வேலையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. உம்முடைய நாமத்தை உயர்த்துங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு போடுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருந்து எல்லா இடுக்கண்களுக்கு நீங்களாக்கி ரட்சித்து கொண்டார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். மற்றும் ஒரு புதிய மாதத்துக்குள் பிரவேசிக்க போகிறோம். அவருடைய கிருபை நம்மளோடு கூட இருப்பதாக. God bless you.